குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரே குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு இன்றைய பதிவில் ராசி லக்ன பொது பலன்கள் அப்படிங்கிற வரிசையில் இதுவரைக்கும் நம்ம மகர ராசி வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்று கும்ப ராசி கும்ப லக்னம் அன்பர்களுக்கான பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். கும்பம் அப்படிங்கிறது மரியாதைக்குரியது, வணக்கத்திற்குரியது, ஆன்மீகத்தோடு தொடர்புடையது. அதனால் இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்களை பொறுத்தவரைக்கும் மரியாதைக்குரியவர்கள் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அடுத்ததாக இந்த ராசி லக்னம், லக்னம் அப்படிங்கிறது சிந்தனை பார்த்துக்கோங்க. ராசி சந்திரன் அப்படிங்கிற ஒரு மனதை ஆளக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கின்றார். இந்த இரண்டுமே சேர்ந்து லாபஸ்தானம் அப்படிங்கிற வீட்டில் அமைது பார்த்துக்கோங்க. அதனால இவங்களை பொறுத்தவரையிலும் லாப நோக்கம் அப்படிங்கிறதுலையும் வெற்றி அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவாங்க. எதை தொட்டாலும் நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் வரணும், எதை தொட்டாலும் நம்ம வந்து ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட செயல்படும் அன்பர்களாக இவர்கள் இருப்பார்கள். அது இவங்களுக்கு சாத்தியமாகுதா அப்படின்னாக்கா பலருக்கு சாத்தியமே அப்படிங்கிறத ஒரு நிலைப்பாடு பார்த்துக்கோங்க. இவங்களை பொறுத்தவரையிலும் இவங்ககிட்ட பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கின்ற பொழுது இவங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு நிலைப்பாடாக அமைந்து விடுகின்றது. அது என்னங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னாக்கா, மூன்றாம் இடத்தை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான், சூரிய பகவான் இவர்கள் இருப்பது மிக சிறப்பு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அந்த வகையில் உங்களுக்கான மூன்றாம் இடமாக செவ்வாய் பகவானும் அந்த மூன்றாம் இடத்தின் உச்சாதிபதியாக சூரிய பகவானும் வருகின்றார்கள். அதனால வந்து இது கிடைச்சாதான் நான் செய்வேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே இவங்க போகாம கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி பயன்படுத்தி ஒரு உச்ச நிலையை தொட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் இவங்களுக்குள்ள. ஆக எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப வீணாக்குவதில்லை, விரயமாக்குவதில்லை அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கருத்தாக இருக்குது பார்த்துக்கோங்க. இவங்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப துணிச்சலான ஒரு அன்பர்களாக இருக்கின்றார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து நாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனோ தைரியத்தோடு ஒரு துணிச்சலோடு செயல்படும் அன்பர்களாக இருக்கின்றார்கள். உதாரணமாக ஒரு தொழிலில் ஒரு 10 லட்ச ரூபா முதலீடு பண்ணணும் அப்படின்னாக்கா துணிஞ்சு முதலீடு பண்ணி நீயா நானா நான் பார்த்துறேன், எனக்கு சக்ஸஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக ஒரு முடிவெடுக்கும் திறனுடையவர்களாக இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்கள் இருக்கின்றார்கள்.
மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உயிர்காரகத்துவத்தில் இளைய சகோதரத்தை சொல்லும் ஒரு இடமாக இருக்கின்றது. இந்த மூன்றாம் அதிபதியே மூன்றுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் 10ஆம் இடமாக விருச்சகத்தின் அதிபதியாக இருக்கின்றார். ஆக 3க்கும் 10க்கும் ஒரே அதிபதி செவ்வாய் பகவான். அதனால வந்து இவங்களின் இளைய உடன்பிறப்பு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு அடுத்தது ரொம்ப இருப்பதில்லை. ஒன்று, இவங்க வந்து கடைசி குழந்தைகளாக இவங்களுடைய வீட்டில் இருக்கிறாங்க. அது இருந்தது அப்படின்னாலும் அது எட்டி எட்ட அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டையும், அல்லது மனக்கசப்புகள் மன வருத்தங்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டையும் எட்டிடுது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. சரிங்களா? இவங்களுடைய முயற்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது அரசாங்கம், அரசியல், மருத்துவம், இந்த உருக்கு ஆலைகள், சிமெண்ட் ஆலைகள் இப்படிங்கிற விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா அரசு துறைகளில் வேலை செய்யணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டட் பீப்புளாக இருக்கிறாங்க. வருமானம் அப்படிங்கிறத பொறுத்தனாலும் மாதம் மாதம் ஒரு நல்ல வருமானம் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இவங்களுடைய மனம் சிந்திக்கின்றது. அதை சார்ந்த ஒரு முயற்சிகளை இவர்கள் எடுக்கின்றார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாது. அடுத்ததாக நாலாம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது தாயார். தாயார் அப்படிங்கிறவங்க ரொம்ப இனிமையாக எல்லோருக்கும் பிடித்தவராக இருக்கக்கூடிய தாயாராக இருப்பார். சங்கீதத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பீப்புளாக இருப்பாங்க. அதே போல் வந்து இந்த கலைத்துறையில் ரொம்ப ஆர்வம் உள்ளவர்களாகவும் நேர்த்தியான உடைகளை அணிகலன்களை அணிபவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இவங்களுடைய தாயாரை பொறுத்தவரையிலும் வெள்ளையாக தாங்க இருப்பாங்க. மோஸ்ட்லி கருப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பழகுவதற்கும் மனிதர்களை சேர்த்து கொள்வதற்கும் இவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனாக இருப்பாங்க. தாய் வழியில் பொறுத்தவரையிலும் பெண்கள் அதிகமாக இருப்பார்கள். அதே போல் வந்து தாய் வழியில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது தாயார் அவங்க தாயாரை விட்டு வேறு யார் இடத்துலாச்சும் வளர்ந்துருப்பாங்க, கொஞ்ச காலமாச்சும் வளர்ந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. தாயாரை பொறுத்தவரையிலும் நல்ல செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்து பொருளாதாரம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கஷ்டமே தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி ஒரு குடும்பத்திலையும் அவங்க குடும்பத்தில் தாயார் குடும்பத்தில் மாட்டு பண்ணை விவசாயம் செய்தவர்களாகவும் இருப்பார்கள். பால் பொருட்களை அதிகமாக அவங்கெல்லாம் வந்து உபயோகம் செய்த அன்பர்களாக தாயாரின் வீடு இருந்திருக்கும். தாயார் வீட்டில் பொறுத்தவரையிலும் லக்ஷ்மி, ஸ்ரீ, கோமதி, கௌதம் இப்படின்னு சொல்லிட்டு சுக்கிரனின் காரகத்துவத்தை சொல்லும் ஒரு பெயர்கள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? ஆக தாயாரை பொறுத்தனாலும் ஒரு அன்பானவர்கள், நல்ல பாசமானவர்கள், எல்லோருக்கும் பிடித்தமானவர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம கூட சேர்த்துக்கணும், பார்த்துக்கோங்க. ஐந்தாம் இடம் புத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்களுக்கு புத பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அலிகிரகம் பார்த்துக்கோங்க. அந்த ராசி ஒரு அலிகிரகத்தின் ராசியாக மாறிவிட்டது. இந்த ராசி லக்னங்களுக்கு, கும்பம் ராசி லக்னங்களுக்கு புத பகவானே ஐந்தாம் அதிபதியாகவும் மறு ஆதிபத்தியமாக எட்டாம் ஆதிபத்தியமும் இவங்களுக்கு இருப்பதனால குழந்தைகள் சார்ந்த ஒரு வருத்தங்கள் இவங்களுக்கு எப்போதும் உண்டு அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துடக்கூடாது. ஆக இவர்களுக்கு இது ஒரு பின்னடைவு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடம். பெரும்பாலும் இவங்களை பொறுத்தவரையிலும் இவங்களுக்கான ஒரு உத்தியோகத்தை தீர்மானம் செய்யும் ராசியாக இந்த ராசி திகழ்கின்றது. கடகம் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த ராசியில் வந்து இரண்டாம் அதிபதி குரு பகவான், 11ஆம் அதிபதி குரு பகவான் இந்த ராசியில தான் உச்சம் அடைகின்றார் பார்த்துக்கோங்க. அதனால வந்து வருமானத்தை தீர்மானம் செய்வதில் கும்பராசி கும்ப லக்ன அன்பர்களுக்கு சந்திர பகவான் ஒரு முக்கிய பங்காற்றுகின்றார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதனால வந்து இவங்களை பொறுத்தவரையிலும் பயணம் சார்ந்த தொழில்கள் ரொம்ப முக்கியமாக, வாகனம் சார்ந்த தொழில்கள், ஆசிரியர், மருத்துவர், நர்ஸு இது போன்ற அமைப்புகளில் இவங்களுக்கெல்லாம் வந்து அதீத ஆர்வம் இருக்கின்றது, அதில் பணியாற்றுகின்றார்கள். அடுத்ததாக உச்சம்பெரும் கிரகமாக குரு பகவான் இருப்பதனால பொருளாதாரம், அந்த பேங்க்கு ஆடிட்டிங் வராது. ஆனால் பேங்க்கு, நீதிமன்றம், ஆசிரியர் இது போன்ற துறைகளில் இவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குவாங்க. அடுத்த நிலைப்பாடாக இவங்களை பொறுத்தவரையிலும் உணவு தொழில்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தொழிலாக இவங்க வந்து கையில் எடுக்கிறாங்க. அதில் வந்து இரவு நேர உணவு தொழில்கள் அப்படிங்கிறது இன்னும் கூடுதலாக இவங்களுக்கு வந்து கை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? உடல் உபாதைகளை பொறுத்தவரையிலும் இவங்களுக்கெல்லாம் வந்து உடல் உபாதைகள் வரக்கூடாது. கடன் அப்படிங்கிறது வாங்கக்கூடாது. நோய் அப்படிங்கிறதும் கடன் அப்படிங்கிறதும் எதிரி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கும் இவங்களுக்கெல்லாம் வரவே கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா சந்திர பகவான் அப்படிங்கிற ஒரு பொறுத்தவரையிலும் வளர்ந்து தேயும் தன்மை உடையவர். அதனால வந்து வந்தது அப்படின்னாக்கா அது போகாது, போன மாதிரி இருக்கும், திரும்பவும் வேறு ஒன்று வந்துடும். அதாவது வந்து கடனை இப்போதாங்க அடைச்சேன், இன்னொரு கடன் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. நோய் இப்போதான் ஒரு நோய் போச்சு, அதுக்குள்ளே வேற ஒன்று வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இப்போதான் இவனை சமாளித்தேன், அதுக்குள்ளே இன்னொருத்தன் புதுசாக முளைச்சிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரியான இன்னொரு நிலைப்பாடு. ஆக கடன், நோய், எதிரி அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வராமல் இருப்பதே சிறப்பு. அதனால் வந்து கடனை வாங்கும்பொழுது சிந்தித்து வாங்குங்கள். அதே போல் வந்து உங்கள் சக்திக்கு மீறிய கடன்களை எப்போதும் வாங்காதீங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை பார்த்துக்கோங்க. வேலை அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்தனாலும் ஒன்று, இவங்க வந்து வேலையை வந்து அதிகமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க, அல்லது வேலை செய்கிற இடத்தை இவங்க வந்து மாற்றிக்கிறாங்க. இந்த இரண்டில் ஒன்று இவங்களுக்கு வந்து அதிகமாக வந்து நடைமுறையில் வருவதை நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா?
அடுத்ததா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது இந்த இரண்டு ராசி அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இருவருமே பார்த்தோம் அப்படின்னாக்கா நேர் எதிர் கிரகங்கள். நேர் எதிர் கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது இந்த இரண்டுமே வந்து குணாதிசயங்கள்ல ஒத்து போவதில்லை. இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தாக இங்கே இருக்கின்றது. அதாவது வந்து ஏழாம் அதிபதியான சூரிய பகவான் அப்படிங்கிறவர் வந்து கற்பனைகள், அதே போல் வந்து புகழ்ச்சி, அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா வெளிச்சம், அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்ல ஒரு சுறுசுறுப்பு, அடுத்ததாக நிர்வாகம், ஆளுமை அப்படிங்கிறதுலாம் இவர்கிட்ட உண்டு இல்லைங்களா? இதற்கு நேர் எதிர் தன்மைகளை கொண்டவர் சனீஸ்வர பகவான். ரொம்ப மந்தம், தன்னை வெளிக்காட்டிக்கிறதுல இரவு தான் அவங்களுக்கு வந்து பிடிச்சது. கும்பம் அப்படிங்கிறத வந்து உள்ள என்ன இருக்குதுன்னே தெரியாது இல்லைங்களா? அதே போல் வந்து இவங்களை பொறுத்தவரையிலும் இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குதுன்றதை வந்து நம்மளாலையும் வந்து கண்டுபிடிக்க முடியாது, பார்த்துக்கோங்க. அதனால வந்து இந்த இரண்டு நேர் எதிர் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று வாழ்க்கை துணையாக அமைகின்ற பொழுது யாராச்சும் ஒருத்தர் வந்து மன நிறைவு பெறுகின்றார்கள், ஹாப்பினஸ் ஆகுறாங்க அல்லது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி திருமணம் பண்ணிக்கிறாங்க. யாரான ஒருவர் வந்து இதில் வந்து மனநிறைவு பெறுவதில்லை. என் தலையெழுத்து அல்லது வந்து எனக்கு இதுதான் விதிக்கப்பட்ட விதி, அல்லது எனக்கு வேறு வழி இல்லை, நான் இப்படி தான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அல்லது இவங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்ப வசத்தால் வந்து வேற வழி இல்லாமல் திருமணம் செய்து கொள்கின்றார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஒரு சில அன்பர்களை பொறுத்தவரையிலும் அது காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடமாக திகழ்வதனால, இவங்களுக்கு அது ஏழாம் இடமாக வருவதனால ஒரு சில அன்பர்கள் விருப்ப திருமணம் செய்துக்கிறாங்க. அந்த விருப்ப திருமணம் செய்துகின்ற பொழுது இது எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து பெருசாக வந்து பொருட்படுத்துவதில்லை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அவர்களின் மனவாழ்வு ஓரளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுது, விட்டு கொடுத்து போயிடுறாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இது போன்ற நிலைப்பாடுகளை எட்டுகின்றார்கள். பெரும்பாலும் ஒன்று இவங்க வந்து திருமணத்தை வந்து விருப்ப திருமணம் செய்கிறாங்க அல்லது உறவில் திருமணம் செய்கின்றார்கள் அப்படிங்கிறது பெரும்பாலானவர்களுக்கு அமைகின்றது, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இவங்களை பொறுத்தவரையிலும் தொழில் ஜீவனம் அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் சந்திர பகவான் தான் அமைத்து தருகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னாலும் இங்கே செவ்வாய் பகவானுக்கும் நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், பார்த்துக்கோங்க. ஒரு சில அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த மறைபொருள் சார்ந்த விஷயங்கள்ல அதீத ஈடுபாடு காட்டுறாங்க. துப்பறியும் துறை அப்படிங்கிறதுல, இந்த புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதில், ஆராய்ச்சி செய்யும் அந்த சயின்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இதெல்லாம் ஒரு புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதில், புதிய ஆராய்ச்சிகளை உருவாக்குவதில் இவங்கெல்லாம் வந்து ஒரு சில அன்பர்கள் அதில் வந்து ஈடுபடுகின்றார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஜோதிடம் அப்படிங்கிறதும் ஒரு மறைபொருள், பார்த்துக்கோங்க. அதனால வந்து சில அன்பர்கள் ஜோதிடத்துறையிலும் கோலோச்சி உள்ளார்கள் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்கூடாக பார்த்துருக்கலாம். சரிங்களா? இவங்களை பொறுத்தவரையிலும் லக்னாதிபதியே விரையாதிபதியாக வருவதனால பெரும்பாலும் வந்து இவங்கெல்லாம் பிறந்த ஊரிலேயே வந்து வசிக்கணும் அப்படிங்கிறத வந்து சிந்திப்பதில்லை. நேட்டிவிட்டியை விட்டு எங்கன்னா வெளியில் போகணும், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதர் பிளேசஸை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அதுவும் வந்து கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா அங்கே போயிட்டு செட்டில் ஆயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அடுத்ததாக இவங்களை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சாலும் அதை வந்து பப்ளிசிட்டி தேடிக்கிறதில்லை. இதை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிசிட்டி தேடிக்காமல் அவர்களால் முடிந்த நல்ல விஷயங்களை செய்துவிட்டு ரொம்ப காமாக சைலண்ட்டாக பின்னாடி இருந்து செயல்படும் அன்பர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு விஷயத்தை இதை நான் தான் செஞ்சேன், நான் முன்னாடி வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு வெளிச்சத்துக்கு வந்து செய்து பெயரை புகழை வெளியில் காட்டிக்கணும் அப்படின்று இவங்க வந்து பெரும்பாலும் ஆசைப்படுவதில்லை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கோங்க. அப்படியான ஒரு நிலைப்பாடு இந்த கும்பராசி கும்ப லக்ன அன்பர்களுக்கு உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாது. ஸோ இந்த ராசி லக்னத்தை பொறுத்தவரையிலும் 12 ராசிகளில் இது கொஞ்சம் வித்தியாசமானதாகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி லக்னமாகவும் திகழ்வது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும் ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.